ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நம்ம தனுஷ்கோடி கரவலையில் வந்தோம். கரவலையில் இருந்தபோது என்ன பாருங்க, இது வந்து பெப்பர் பீஸ், நான் அதாவது பஃபர் பீஸ், நான் பெப்பர் பீஸ் பெப்பர்னு சொல்லுவேன். இது வந்து பேத்த மீன். இந்த பேத்த மீன் வந்து இப்போ வந்து வலையில மாட்டிக்கிட்டாரு. அதனால வந்து இவர் வந்து ஆக்கி கொடுக்காரு. ஏற உள்ள வாங்கி வச்சுக்கிட்டு நான் செத்துட்டேன்டா அப்படிங்கிறதுக்காக இப்படி காட்டுறாரு. இருந்தாலும் அவர் சாகலை. இப்போ கடல்ல ஓடுறோம். அவர் உயிரோட இருக்காரா இல்லை தப்பிச்சு செத்தே போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்ணியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ எவ்வளோ நேரம் இவன் கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறீங்க. எவ்வளோ நேரம் கடந்து இந்த ஏற வெளியே விட்டு அவன் கடலுக்குள்ள போய் நீந்தி போக போறான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை முழுசா பாருங்க. ஏர் இறங்குச்சுன்னா இப்போ வந்து அதை ஆப்ரேஷன் பண்ற மாதிரி
ஓட்டாச்சு, ஓட்டாச்சு.
நாலஞ்சு ஓட்டையை போட்டாச்சு.
இப்போ நல்ல வரக்குள்ள உயிர் பிழைச்சுன்னா அது பேர் இருக்கு, இல்லைன்னா அதுதான்.
ஆமா, போது போது போது, அப்படியே போறாரு போறாரு போனாரு. இப்பதான் நல்லா காத்த இறக்குறாப்புல.
அண்ணன் இப்போ கையில் எடுக்க மாதிரி ஊதிட்டு பாத்துங்க, ஓட்ட ஓட்டம் ஊதிட்டு அந்த ஏர் அடிக்கு.
மறுபடியும் ஊதிட்டாரு. கீழே விட்டீங்கன்னா அவர் ஓடிடுவாரு. இப்ப நீங்க ஐயா ஐயோ
வீடியோ காலி விட்டாப்ல.
என்ன?